நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான HF கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பகுதியிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. தவிர மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு அதிகப்படியான பால் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய கிடாரிங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. விற்பனை விலை வந்து இருபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க. விருதுநகர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து இருபத்தி ஐயாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.